ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 22 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 14,320. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 14,440, 120 ரூபா குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,14,560. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,15,520. 960 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,43,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,44,400, 1,200 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 14,32,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 14,44,000, 12,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 22 24 கேரட்டோடு 22 கேரட்டோடது. அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 15,622. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 15,753, 131 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,24,976. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,26,024, 1,048 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,56,220. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,57,530, 1,310 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 15,62,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 15,75,300, 13,100 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க 18 கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,250. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 12,350, 100 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 98,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 98,800, 800 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,22,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,23,500, 1000 ரூபாய் வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,25,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,95,000, 10,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 265. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 265. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,120. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,120. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,650. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,650. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 26,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 26,500. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,65,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,65,000. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.